68 வயசுலையும் நிரம்பி வழிகிற எதிர்நீச்சல் குணசேகரனோட கல்லா வெள்ளித்திரைக்கு குட் பை போட்ட வேலராமமூர்த்தி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சன் டிவியோட டிஆர்பியில் ஒரு முக்கியமான பங்கை எதிர்நீச்சல் சீரியல் தான் தக்க வச்சுக்கிட்டு வருது. அதில் நடிக்கிற நடிகர் நடிகைகளுக்கு பார்த்தீங்கன்னா வேற எதுலேயுமே கிடைக்காத அளவுக்கு சம்பளமும் கொட்டி கொடுக்கப்படுதாம். அந்த அளவுக்கு இல்லத்தரசிகளினுடைய மனசில் மனம் கவர்ந்த ஒரு சீரியலாக இந்த எதிர்நீச்சல் சீரியல் இருந்துட்டு வருது. ஏற்கனவே இந்த சீரியலை நடிச்சிட்டு வந்தவர் இயக்குனரும் நடிகருமான MARIMUTHU கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் மாரடைப்பு காரணமாக அவர் திடீர்னு இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா இப்போ இந்த சீரியலில் அவருடைய கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சுக்கிட்டு இருக்கிறவர் எழுத்தாளர் வேலராமமூர்த்தி. வேலராமமூர்த்தி தமிழ் படங்களில் நல்ல மார்க்கெட்டு உள்ள ஒரு நடிகர். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 15 படங்கள் ரிலீஸ் ஆனால் எப்படியும் இவர் 8லேருந்து 10 படங்கள் நடிச்சிடுவார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு லைம் லைட்டில் இருந்தவர் தான் ராமமூர்த்தி. இப்போது அவருக்கு வெள்ளித்திரையில் நடிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை. மத யானை கூட்டம் படம் மூலியமாக தமிழ் சினிமாவில் அடியெடுத்து வைத்த வேலராமமூர்த்தி எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலுமே அடித்து தூள் கலப்புற ஒரு அற்புதமான ஒரு நடிகர். இவருக்கு முதுகெலும்பாக இருந்த படங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொம்பன், கிடாரி, சேதுபதி, நம்ம வீட்டு பிள்ளை, தொண்டன் இந்த மாதிரியான படங்கள். எதிர்நீச்சல் சீரியலுக்கு குணசேகரன் கதாபாத்திரத்தில் இப்போது செம்ம பிஸியாக இருக்கிறாரு. ஒரு நாள் நடிக்கிறதுக்கு மட்டும் 40,000 வரைக்கும் சம்பளமாக பெறுறாரு. இந்த 4 படங்களில் இவருக்கு வாய்ப்பு வந்தும் இவரால் நடிக்க முடியலையாம். ஸோ அது என்னென்ன படங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா பிடி சார், அரண்மனை 4, சாமானியன், எலெக்ஷன். ஸோ இந்த 4 படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நடிக்கிறதுக்கு டைம் இல்லாததுனால இவர் நடிக்கலையாம். இதனால் இப்போ இவரை வெள்ளித்திரை பக்கம் நம்மளால் பார்க்க முடியல. 5 படங்களில் சம்பாதிக்கிறத குறைந்த நேரத்தில் 2 எபிசோட்ஸில் பார்த்தீங்கன்னா சீரியலில் இவர் சம்பாதிச்சுடுறாராம். ஒரு கதாபாத்திரம் செஞ்சாலும் தரமாக செஞ்சிடணும் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்கிறாரு வேலராமமூர்த்தி. ஆனால் ரசிகர்களுக்கு கிடாரிய தியேட்டரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்க தான் செய்யுது. ஸோ எனிவே நீங்கள் எதிர்நீச்சல் சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா MARIMUTHU அவர்களுக்கு அப்புறமா வேலராமமூர்த்தி இந்த குணசேகரன் கேரக்டரை ரீப்ளேஸ் பண்ணிட்டாரா அண்ட் இவருடைய நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க 250 கோடியை தூக்கி எறிந்த சமந்தா ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறத குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ தென்னிந்திய அளவில் முன்னணி நடிகையாக வலம் வர சமந்தா கடந்த 2017ஆம் ஆண்டு நடிகர் நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமாக பல கோடி செலவில் நடந்துச்சு. 4 வருஷம் ரெண்டு பேருமே ஒன்றா வாழ்ந்துட்டு வந்த நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு ரெண்டு பேருமே அவங்களுடைய விவாகரத்து குறித்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. இவங்களுடைய பிரிவு திரை உலகினருக்கோ ரசிகர்களுக்கோ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது அப்படின்ட்டு தான் சொல்லணும். விவாகரத்து சமயத்தில் நாக சைத்தன்யா குடும்பத்திலிருந்து நடிகை சமந்தாவுக்கு 250 கோடி ஜீவானாம்சம் கொடுக்கறதுக்கு முன் வந்தாங்களாம். நடிகை சமந்தா அந்த பணத்தை வாங்க மறுத்ததாகவும் செய்தி ஒன்று உலா வந்துச்சு. இதை பற்றி பேட்டி ஒன்றில் பேசின சமந்தா 250 கோடி ஜீவானம்சம் கொடுக்கறதா சொல்லி ஒரு செய்தி தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா பார்த்து பயங்கரமாக வருத்தப்பட்டேன். மேலும் எப்போ வருமான வரித்துறையினர் வந்து கேட்டால் என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா அவங்கக்கிட்ட காட்டுறதுக்காக நான் காத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியாவும் ஃபன்னாக அந்த இன்டர்வியூவில் பேசியிருந்தாங்க. இது பழைய தகவலாக இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பரவலாக பேசப்பட்டுட்டு வருது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.